பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் இந்த யூடியூப் வீடியோ மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த சில காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்போ லாக்டவுனில் எல்லாரும் இருக்கோம், வீடுகளில் இருக்கோம், ஆஃபீஸ் வந்து வீட்டிலேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம், ஈவன் ஸ்டூடெண்ட்ஸும் வீட்டிலேருந்து ஆன்லைன் கிளாஸஸில் படிக்கிறீங்க, எல்லாரும் வீட்டில் இருக்கோம். Everyone are waiting for something. இந்த லாக்டவுன் எப்போ முடியும், எப்போ முடியும், நம்ம எப்போ வெளியில் போகலாம், எப்போ வந்து நம்ம வேலைக்கு போகலாம், எப்போ நம்ம ஸ்கூலுக்கு போகலாம், எப்போ நம்மளுடைய உறவினர்களோட வீட்டுக்கு போகலாம், எப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ணலாம், எப்போ நம்ம வந்து ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு போகலாம். நிறைய பேருக்கு வீட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சு போயிடுச்சுல. எப்போ தான் வந்து இந்த லாக்டவுன்லாம் லிஃப்ட் பண்ணுவாங்க, நம்ம எப்போ இந்த நார்மல் லைஃப் வரும்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப ஆர்வத்தோடு எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிறோம். அதே போல் நிறைய பேர் நிறைய காரியங்களுக்காக நம்ம காத்து கொண்டிருக்கிறோம். வேலைக்காக, திருமணத்திற்காக, வீடு கட்டப்படுறதற்காக, இன்னும் நிறைய காரியங்கள், ஒரு சின்ன சின்ன காரியங்களாக இருக்கலாம், பட் அதுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிருது இல்லையா? இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு தான் பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒரு காரியத்துக்காக காத்து கொண்டிருக்கிறீங்கல்ல, அதை குறித்து தான் ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிறார். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம் ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இந்த வசனம் தெரியாத எந்த ஒரு கிறிஸ்தவனும் இருக்கவே மாட்டாங்க நான் நம்புறேன். இங்க அழகா போட்டிருக்கு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஆண்டவர் ஏன் இந்த இடத்துல கழுகு குறிப்பிட்டிருக்காரு நம்ம பார்த்தோம்னா, கழுகு தான் அந்த பறவை, அந்த பேர்ட் வெரைட்டிலே the longest life span உடையதாக இருக்கிறது. அதாவது 70 years it can live. So இந்த 70 years வந்து ஈகிளுக்கு ஈஸியாக கிடைக்கல. அது அதோட 40வது வயதில் ஒரு important decision it has to make. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 40வது வயதில் it has to either die or it has to go through a very hard time. அதாவது அந்த 40வது வயதில் அது ஒன்று இறந்துடணும், இல்லைன்னா அது ஒரு கொடுமையான ஒரு காலகட்டத்துக்குள்ளாக போய் அந்த மீதி இருக்கிற அந்த 30 வயதை அதை அட்டைன் பண்ண முடியும். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த கழுகு ஒரு ஹை ஒரு மவுண்டன் டாப்குள்ளே போய் அங்கே உட்காந்து தன்னுடைய இறகு, அதோட ஃபெதர்ஸ், விங்ஸ் எல்லாத்தையும் வந்து அப்படியே ப்ளக் பண்ணி எடுத்துருமா தானாகவே. அப்போ அதுக்கு எவ்வளோ வலிக்கும் இல்லை, அது போல் அதோட பீக்கை வந்து ஒரு அந்த மவுண்டனில் இருக்கிற அந்த ராக்ஸில் இடித்து இடித்து அந்த பீக்கை வந்து உடச்சிருமா. இப்படி ஒரு பெயின்ஃபுல்லான பாத்தை it has to take. இப்படி உடைச்சதுக்கப்புறம் பாடியில் ஃபுல்லாக ஃபெதர்ஸ் இருக்காது, பீக் இருக்காது, அப்படியே உட்கார்ந்துருக்குமா 150 days. After 150 days அதோட ரெக்கை, அதோட விங்ஸ், அதோட ஃபெதர்ஸ் எல்லாம் புதுசாக முளைச்சு, அதோட பீக் புதுசாக வந்து அந்த புது அந்த விங்ஸ் அண்ட் ஃபெதர்ஸ் வரும்போது அதுக்கு புதிய பலன், புதிய ஆரோக்கியம், புது பலனால் நிரப்பப்படுமா. பிரியமானவர்களே, இதுலேருந்து நம்ம கற்றுக்கொண்ட முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? எல்லாராலும் அந்த ஈகிளை போல ஒரு புது பலன் அடைய முடியாது. அந்த ஒரு ஹார்ட் டைம்குள்ளே போகும்போது தான் அந்த ஒரு ஸ்பெஷல் பவர் அதுக்கு கிடைக்குது. ஸோ the first thing நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, த டெசிஷன் டு வெயிட். நம்ம வெயிட் பண்ணுறேன், ஆண்டவருக்காக நான் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த தீர்மானம் ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்க்கையில். எப்படி இந்த ஈகிள் வந்து எனக்கு அதுக்கு தெரியும், it's gonna pain, it's gonna take 150 days, which is not easy. அதுக்கு வந்து எப்படி சாப்பிட்ருக்கோம் தெரியாது, அதுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கோம், அந்த பீக்கை வந்து தானாக உடைக்கும் போது எவ்வளோ வலிச்சிருக்கோம், அந்த 150 days தனியாக அந்த ஹில் டாப்பில் உட்காந்துருக்கும் போது அதுக்கு எவ்வளோ வந்து ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு காரியமாக இருந்திருக்கும். But it took a decision that I will wait, I will wait until 150 days. So ஆண்டவர் எனக்கு வந்து ஒரு புது பலன் தருவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட வெயிட் பண்ணும்போது ஆண்டவர் அதுக்கு ஒரு புது பலனை தந்தார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். Let us take a decision to wait. ஆண்டவரே, நான் உமக்காக காத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. சங்கீதம் 147:11 சொல்கிறது, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம ஒரு டெசிஷன் எடுப்போம். ஆண்டவரே, நான் உமக்காக காத்திருக்க போறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் என் கூட இந்த டெசிஷன் எடுக்க ரெடியா இருக்கிறீங்க? ஆமேன். அடுத்த முக்கியமான காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து the decision to wait. The next thing is during the wait time. இந்த வெயிட் பண்ற இந்த காலகட்டம் ரொம்ப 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 முக்கியமான காலகட்டமாக இருக்குது. முதலாவது இந்த வெயிட் டைமில் நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். The first thing, patience. சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். தாவீது சொல்கிறார், கர்த்தருக்காக பொறுமையுடனே காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில இந்த பொறுமை தான் ரொம்ப மிஸ்ஸிங் இல்லையா? நம்மளால பொறுமையா காத்திருக்கவே முடியல. பிரியமானவர்களே, தாவீது அழகாக சொல்லுகிறார், கர்த்தருக்காக பொறுமையுடனே காத்திருந்தேன். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில பொறுமை காணப்படுகிறதா? அநேக காரியங்களுக்காக நம்ம காத்திருக்கிறோம். ஆனா சில நாட்கள் ஆக ஆக நம்மளுக்கு அந்த பொறுமையே இல்லை. எப்படியாவது நம்ம இதை முடிச்சிடணும், எப்படியாவது இதை நம்ம செஞ்சிடணும், எப்படியாவது இதை நம்ம வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி மனிதர்களுடைய ஹெல்ப்பை நாடி பணத்தை நம்ம நம்பி நிறைய காரியங்களை நம்ம தோற்று போயிருக்கிறோம். இந்த வெயிட் டைம்ல ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற முதல் இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுமை. The patience is very important in our lives. நம்ம ஒரு காரியத்துக்காக வெயிட் பண்ணுறோன்னா நம்மளுக்கு அந்த ஒரு நம்பிக்கை வேணும். ஆண்டவரே, நான் உமக்காக காத்திருக்கிறேன், நான் பொறுமையோடு காத்திருக்கிறேன், இன்றைக்கு இந்த டெசிஷன் எடுங்க. நான் ஆண்டவரே, நான் உமக்காக வெயிட் பண்றேன், ஆண்டவரே உமக்காக நான் பொறுமையோடு காத்திருப்பேன். பொறுமையோடு காத்திருக்கும் போது நம்ம மனிதர்களை நம்ம தேட மாட்டோம், மனிதர்களுடைய உதவியை நம்ம நாட மாட்டோம். ஆனா இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம், ஆண்டவரே, I'm gonna wait for you, I'm gonna wait patiently for you. Hallelujah. இன்னொரு முக்கியமான காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாசிப்போம் சங்கீதம் 17:3 வசனம். நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருந்தீர். என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். தாவீது அழகாக இன்னொரு காரியத்தை சொல்கிறார், என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். இன்னைக்கு நம்மளுடைய வார்த்தைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். நிறைய நேரத்துல நம்ம ரொம்ப, சில பேர் சொல்லுவாங்க, நான் ரொம்ப பொறுத்து பொறுத்து பார்த்தேன், ஆனா என்னால தாங்க முடியல. ஆனா இங்க தாவீது சொல்கிறார், என் வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணினேன். இந்த ஒரு தீர்மானம் ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார். நம்ம ஆண்டவருக்காக காத்திருக்கிற இந்த நேரத்துல ஆண்டவருக்காக பொறுமையுடனே காத்திருக்கவும் வாய் மீறாதபடிக்கு நம்ம தீர்மானம் செய்ய ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். யோபுடைய புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம், இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை குறை சொல்லவும் இல்லை. இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம பார்க்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள் நம்ம எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கல, நம்ம ஆசைப்பட்ட காரியங்கள் நடக்கல, நம்ம ஜெபம் பண்ண காரியங்கள் நடக்கல, ஆண்டவர் நம்மளுக்கு நம்ம கேட்ட உடனே நம்மளுக்கு பதில் கொடுக்கல அப்படின்னோடனே எவ்வளோ காரியங்கள் நம்ம பேசுறோம் இல்லையா? இங்க நம்ம பார்க்கிறோம், தேவனை பற்றி குறை சொல்லவில்லை. நம்ம இன்னைக்கு எவ்வளோ குறை சொல்லுகிறவர்களாய் காணப்படுகிறோம் இல்லையா? ஆண்டவர் எனக்கு செய்ய மாட்டாரா? ஆண்டவர் என்னை பார்க்கிறாரா? ஆண்டவருக்கு கண்ணு தெரிகிறதா? ஆண்டவர் என்னோட ஜெபத்தை கேட்கிறாரா? அப்படின்னு நிறைய காரியங்கள் நம்ம கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இன்னும் நம்ம சில பேர் நம்மளோட வார்த்தையினால நம்ம நிறைய பாவங்களை செய்கிறோம். இன்றைக்கு நம்ம முடிவு எடுக்க போறோம், என் வாயினால நான் பாவம் செய்ய மாட்டேன், என் வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ண போகிறேன். ஆமேன். மூன்றாவதாக இந்த வெயிட் டைம்ல நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான மூன்றாவது காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தாலந்துகளை பயன்படுத்தணும். Use your talents. பிரியமானவர்களே, யோசேப்புடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அவருக்கு ஒரு உன்னதமான ஒரு மேன்மையான ஒரு தரிசனத்தை வைத்திருந்தார். அதுக்காக யோசேப்பு காத்திருந்தார். ஆனா அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒவ்வொரு காரியமும் அதற்கு ஆப்போசிட்டாவே நடந்தது இல்லையா? நம்ம பார்க்கிறோம், ஸ்டார்டிங்ல இருந்து ஃப்ரம் the beginning அவனுக்கு ஃபுல்லா ஃபெயிலியர்ஸ் தான். ஆனா he never stopped using the talent which God gave. And அந்த சிறைச்சாலையிலையும் ஆண்டவர் கொடுத்த அந்த சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொல்லுகிற அந்த அற்புதமான அந்த தாலந்தை அவர் பயன்படுத்தாம இருக்கவே இல்லை. பிரியமானவர்களை, நான் யோசித்து பார்த்தேன், ஒருவேளை யோசேப்போட பிளேஸ்ல என்ன போட்டிருந்தாங்கன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்னு.
நீங்கள் கூட சொல்லுவீங்க, அவங்க என்ன ஜெயிலில் போட்டாங்க, நான் எதுக்கு அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணணும், நான் ஹெல்ப் பண்ண போய் எனக்கு என்ன நடக்க போகுது, நான் சொல்கிறதுனால இதை நான் வந்து இன்டர்பிரேட் பண்ணுறதுனால எனக்கு என்ன நன்மை நடக்க போகுது அப்படின்னு நம்ம யோசித்திருப்போம். ஆனால் யோசேப்பை பாருங்க, அந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் அவர் கொடுத்த அந்த தாளந்தை அவர் யூஸ் பண்ணாமல் இருக்கவே இல்லை. He never failed to use the talent which God gave. பிரியமானவர்களே, ஆண்டவரும் உங்களுக்கு சில தாளந்துகளை கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரு வேளை பாடலாம், இல்லை நீங்கள் செய்கிற சில காரியங்கள் மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறதா இருக்கலாம். அதை இந்த வெயிட் டைமில் ஆண்டவருக்காக நீங்கள் காத்திருக்கிற இந்த நேரத்தில் யூஸ் பண்ண மறக்காதீங்க. நீங்கள் ஒரு வேளை நினைக்கலாம், எனக்கே ஆசீர்வாதம் இல்லை, நான் என்ன மற்றவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ண போகிறேன், என்னால் என்ன ஆசீர்வாதம் நடக்க போகுது, ஆண்டவர் ஏன் ஜெபத்தையே கேட்கல அப்படின்னு ஒரு நாளும் நீங்கள் சோர்ந்து போய் உட்கார்ந்துடாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த இந்த தாளந்தை இந்த வெயிட் டைமில் நீங்கள் கண்டிப்பாக பிரயோஜனப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். யோசேப்போட வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம், அவங்க அந்த நாள் தான் he was able to come out of the prison, இல்லையா? யோசேப்பை உயர்த்தினது போல உங்களையும் ஆண்டவர் உயர்த்துவார். ஏற்ற காலத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தரிசனத்தை, உங்கள் மேல் வைத்த அந்த நோக்கத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. யோசேப்புடைய வாழ்க்கையிலையும் பார்க்குறோம், வேதத்திலையும் வாசிக்கிறோம், ஒரு பொண்ணை நம்ம எவ்வளோ அந்த அக்கினியினால் அதை சோதிக்கப்பட்டு அது பொன்னாக விளங்குது. அதே போல உங்களுக்கு இருக்கிற இந்த டைம் ஒருவேளை ரொம்ப கஷ்டமா இருக்கலாம், உங்களால் வந்து எதையுமே செய்ய முடியல, எனக்கு ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்குது, என்னால் வந்து பீப்புள் ஃபேஸ் பண்ண முடியல, என்னால் எதையுமே செய்ய முடியல, என்னால் ப்ரே கூட பண்ண முடியல, என்னால் பைபிள் ரீட் பண்ண முடியல, என்னால் என்னோட ஒர்க்கே ஒழுங்காக செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். பொன் எப்படி புடமிட்டு அது வந்து ஒரு வேல்யூபிள் திங்காக, ஒரு விலையேற பெற்ற காரியமாய் மாறுதோ, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த கஷ்டமான இந்த சூழ்நிலையில, இந்த ஹார்ட் டைம் வழியாக உங்களை புடமிட்டு ஆண்டவர் உங்களை வேல்யூபிளாக, உங்களுடைய வாழ்க்கையை ஒரு வேல்யூபிளாக, மற்றவங்களுக்கு ஒரு வேல்யூ கிரியேட் பண்ணுகிற ஒரு வாழ்க்கையாக உங்களை மாற்றுவார் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. ஸோ முதலாவது அந்த டெசிஷன் டு வெயிட். இன்றைக்கு தீர்மானிங்க, ஆண்டவரே நான் உமக்காக நான் காத்திருக்க போகிறேன், அந்த காத்திருக்கிற இந்த நேரத்தில் நான் பொறுமையோடு காத்திருக்க போகிறேன், என் வாய் மீறாத படிக்கு, தேவனுக்கு விரோதமாய் நான் பேசாத படிக்கு, என் வாய் மீறாத படிக்கு நான் தீர்மானம் பண்ண போகிறேன். இந்த வெயிட் டைம்ல ஆண்டவரே நீங்க கொடுத்த அந்த டேலண்ட்டை உம்முடைய மகிமைக்காக, உமக்காக நான் பிரயோஜனப்படுத்த போறேன், மற்றவங்களுக்காக நான் பிரயோஜனப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம தீர்மானம் எடுக்கும்போது ஆண்டவர் உங்களையும் ஒரு பொண்ணை போல யோசேப்பை எவ்வளோ உயர்த்தினாரோ அது போல அவர் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் எங்களோடு பேசின ஒவ்வொரு வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் அப்பா.
ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் தீர்மானம் எடுக்கிறோம், உமக்காக காத்திருப்போம் ஆண்டவரே. இந்த காத்திருக்கிற இந்த சமயத்தில் ஆண்டவரே, ஆண்டவரே எங்கள் வாய் மீறாதபடிக்கு நாங்கள் தீர்மானம் எடுக்கிறோம். பொறுமையோடே காத்திருக்க நாங்கள் தீர்மானம் எடுக்கிறோம் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, நீர் எங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு தாளந்தையும், அது சிறிதா இருக்கலாம், ஆனாலும் அதை உமக்கு பிரயோஜனமாக உம்முடைய மகிமைக்கு நாங்கள் பயன்படுத்த, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நாங்கள் பயன்படுத்த நாங்கள் தீர்மானிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் இனிமேல் நாங்கள் குறை சொல்ல போறதில்ல அப்பா. நாங்கள் ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போய் உட்கார போறதில்ல ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்க சொன்ன அந்த வசனத்தின்படி ஆண்டவரே, நெடுநாளாய் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்கப்படும், ஆனால் விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் அந்த வசனத்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் ஆண்டவரே இந்த வெயிட் டைம்ல எங்களை புடமிட்டு ஆண்டவரே உமக்கு உகந்த பாத்திரமாக, உமக்கு உகந்த ஒரு பிள்ளையாக எங்களை மாற்ற போறீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இப்பொழுதும் ஆண்டவரே இந்த வீடியோ பார்த்து கொண்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்கள் காத்திருக்கிற காரியம் ஒரு சிறிய காரியமா இருக்கலாம், இல்லை அவங்களுடைய படிப்பு காரியமா இருக்கலாம், வேலை காரியமா இருக்கலாம், குடும்ப காரியமா இருக்கலாம், திருமண காரியமா இருக்கலாம், இல்லை மற்ற எந்த காரியமா இருக்கலாம் ஆண்டவரே. ஆனால் நீங்க அறிந்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அவர் ஆண்டவரே ரோமர் 8:28 சொல்கிறது போல அவர்கள் அன்பு கூறுகிறவருக்கு சகலத்தையும் நீர் நன்மையாய் செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறீர் நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. அதன்படி ஆண்டவரே அவங்க எதற்காக காத்திருக்கிறாங்களோ அதை ஆண்டவரே சீக்கிரத்துல நீங்க அவங்க வாழ்க்கையில நிறைவேற்றும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த வெயிட் டைம்ல நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவரே உம்மில ஆண்டவரே நாங்கள் நிலைத்திருக்க, உம்மில நாங்கள் விசுவாசத்தோடு நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. சோர்வை கொண்டு வருகிற பிசாசின் கிரியைகளை நாங்கள் அழித்து ஜெபிக்கிறோம். அவிசுவாசமான எண்ணங்களை கொண்டு வருகிற பிசாசின் கிரியைகளை நாங்கள் அழித்து ஜெபிக்கிறோம். எப்பொழுதும் ஆண்டவரே உம்மில் மகிழ்ந்து உம்மில் களி கூர்ந்து உம்முடைய வேதத்தை நாங்கள் தினமும் தியானித்து ஆண்டவரே விசுவாசத்தோடு நாங்கள் காத்திருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. சீக்கிரத்தில் ஆண்டவரே நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் எல்லா தரிசனத்தையும் நாங்கள் ஆண்டவரே சுதந்திரித்து கொள்ள போகிறோம் என்று விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தை நீர் கேட்டதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, பொறுமையோடு காத்திருங்க. ஆண்டவர் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுப்பார் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். God bless you.